தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.
Rajagopalan sir அவர்கள், டெல்லி ராஜகோபாலன் சார் அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம்.
நீங்க வந்து ராஜகோபால் இணைந்திருக்காருன்னு சொல்லக்கூடாது, உற்சாகமாக இணைந்திருக்காரு சேர்த்து.
கங்க்ராச்சுலேஷன்ஸ் அருண்.
உற்சாகமாக இணைந்திருக்கிறார் ராஜகோபாலன் சார் அப்படின்றது நமக்கு அவருடைய நமஸ்காரம் சொல்றதுலே தெரியுது. சார் வணக்கம். ரிசல்ட்ஸ் எப்படி பாக்குறீங்க?
நமஸ்காரம், நமஸ்காரம். கேட்கறது பார்த்தா நம்பிக்கை உள்ள நரேந்திர மோடி, நம்பிக்கை உள்ள நிதிஷ்குமார். அதனாலதான் பீகார் அவருக்கு ஓட்டு போட்டது. 170 சீட்டு மட்டும் வந்து ரெண்டு பேரும் வந்திருக்காங்க NDAல. காங்கிரஸும் இவனும் சேர்ந்து 80 கூட ஒன்னும் கிராஸ் பண்ணல. எப்படி இருந்தாலும் இந்த வெற்றி நிதிஷ்குமாருடைய வெற்றி, இந்த வெற்றி நரேந்திர மோடியுடைய வெற்றி. பல ஜாதிகள், பல மொழிகள், ஹிந்திலேயே 5-6 மொழி இருக்கு அங்க பீகார் உள்ள. மைத்திலின்னு ஒண்ணு இருக்கு, சாயன்னு ஒண்ணு இருக்கு. சோ எல்லாத்தையும் முறியடிச்சுட்டு நரேந்திர மோடியுடைய பாப்புலாரிட்டியை தவிர ஒன்னே ஒண்ணு தமிழ்நாடு மக்களுக்கு உணர்த்த வேண்டும் என்றால், இது திராவிட மாடல் அல்ல. திமுக சொல்லுவது முழுக்களும் பொய்யான வாக்குறுதிகளை கொடுத்தார்கள். ஆனால் நரேந்திர மோடி கொடுத்த வாக்குறுதியை பீகாரில் நிலைநாட்டி காட்டினார் என்பதுதான் அர்த்தம். உடனே ஒண்ணு சொல்லணும், லாபாரதின்னு ஹிந்தியில சொல்லுவாங்க, பெனிஃபிஷரிஸ், பலனாளிகள், யார் யார் பலன் பெற்றார்கள். 1,75,00,000 பேருக்கு 10,000 ரூபாய் கொடுத்தது சாதாரண வேலை இல்லப்பா. இது தமிழ்நாடு மாதிரி 1000 ரூபாய் கொடுத்துட்டு கொடுக்கல, பெட்ரோல் விலை குறைக்கிறேன்னு சொல்லி திமுக மு க ஸ்டாலின் என்னமோ நீட்டு ஒழிக்கிறீங்களா, ஒண்ணுமே பண்ணல. இது திமுகவிற்கும் ஒரு மாபெரும் பாடமாக இருக்கும். இதன் மூலமாக பீகாரில் பாஜகவினுடைய வளர்ச்சி, பீகாரில் நிதிஷ்குமாருடைய வளர்ச்சி, காங்கிரசிற்கும் ராகுல் காந்திக்கும் படு தோல்வி. இதை குறித்துக் கொண்டு திராவிட முன்னேற்ற கழகம் விழித்துக் கொள்ள வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு வரக்கூடிய நாட்களில் மீண்டும் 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 என்னதான் சொல்லணும் தெரியாது. பீகார் தெரிஞ்சுக்க எல்லாரும். பீகாருடைய எஃபெக்ட் வந்து கண்டிப்பாக உத்தரப்பிரதேசத்துடைய 2027 தேர்தலில் இருக்கும். இது 2029 மட்டும் புஷ் ஆகும். இந்த விண்டு ஆகாய விமானத்தை சொல்லுவாங்க, டெயில் விண்ட் சிண்ட்ரோம்னுட்டு. இந்த வெற்றி பிற்படுத்த மக்களுக்கு கொடுத்த வெற்றி, சமூக நீதிக்கு கொடுத்த வெற்றி, திமுக மாதிரி அல்ல, பொய் சொல்லக்கூடிய வெற்றி அல்ல என்பதுதான் என்னுடைய கருத்து அருண்.
எஸ் சார், இதுல பாக்குறோம் உங்களுக்கு பிஜேபி சிங்கிள் லார்ஜஸ்ட் பார்ட்டியை திருப்பி ஒரு டைம் எமர்ஜ் இருக்கு. இப்போ ஐ மீன் கொஞ்ச நேரம் மட்டும் டேங்க் ஆச்சு டேலி, பட் இப்போ திருப்பி 73 உயர்ந்து நிற்கிறது. JDU 72 பெரிய சர்ப்ரைஸ், கடந்த முறையை விட 25-30 சீட் அதிகம் எடுத்திருக்காங்க. RJD 75 எடுத்திருந்தாங்க கடந்த முறை, இப்போ 58ன்னு குறைந்து நிற்கிறார்கள். பெரிய விஷயம் என்னன்னா காங்கிரஸ் சார், உங்களுக்கு ரொம்ப மிகவும் பிடித்த காங்கிரஸ் கட்சி 13 சீட்ல வந்து நிற்கிறது. கடந்த முறை 19 எடுத்திருந்தாங்க, 19 எடுத்திருந்தாங்க. இம்முறை வந்து அதிக சீட்டு வர கேட்டாங்க, இப்ப 13. ஓட்டதிகார யாத்திரெல்லாம் நடத்திருந்தாங்க. என்ன சார் போயிட்டு இருக்கு ட்ரெண்ட்?
தமிழகத்து முதலமைச்சர் பீகார் சென்றாரே ஓட்டு யாத்திரை என்று சொல்லி என்னாச்சு? திமுக சென்ற இடமெல்லாம் தோல்வி வடநாட்டில். காரணம் சனாதனத்தையும் ஓட்டு சோரி என்று சொன்னார்களே. ராகுல் காந்தி 13 மாவட்டங்களுக்கு சென்றார். அந்த 13 மாவட்டங்களும் வாஷ் அவுட், சலவை முடிந்து விட்டது, வாஷ் அவுட். இனி வரக்கூடிய நாட்களில் ராகுல் காந்தி இன்று லண்டனில் இருக்கிறார். மஸ்கட்டில் இருந்து லண்டன் சென்று விட்டார். அவருக்கு பீகார் முக்கியம் அல்ல, தமிழ்நாடு முக்கியம் அல்ல. பெட்டியை தூக்கிக் கொண்டு தன்னுடைய தங்கையுடன் தங்கையுடைய மகளுடன் சென்று உல்லாசமாக இருக்கிறார். இதுதானா காங்கிரஸ்? இவர் தானா அரசியல்வாதி என்று தேஜஸ்வி யாதவ் தலை தலைன்னு அடிச்சுக்கிறார். இன்னைக்கு காலையில இந்த ரிசல்ட்டை பார்த்த உடனேயும் ராகுல் காந்தியை பற்றி மிக மோசமான நிலை. ஓட்டுச்சோரி ஓட்டுச்சோரின்றாங்களே, எப்படி அது ஓட்டுச்சோரி ஆச்சு இப்போ சொல்லுங்க பாப்போம். தமிழ்நாட்டுல 39 39 ஜெயிச்சாங்களே 2019 24 அப்ப ஓட்டுச்சோரி இருந்ததா? மு க ஸ்டாலினுடைய மூஞ்சி எங்க வச்சுக்க போறாரு இப்போ? கேட்க வேண்டாமா? நான் எதை சொல்லுகிறேனோ அவன்தான் பிரதமர் என்று சொன்னாரே, 2024 நடந்ததா? இந்த கேள்வி எல்லாம் கேட்க மாட்டார்களா? ஆக மொத்தம் நரேந்திர மோடி நிதிஷ்குமார் வெற்றி தான் இருக்கிறது. நான் ஒரு ஆங்கில தொலைக்காட்சியிலிருந்து Chanakya நேருடன் பேச வேண்டும் என்று தலைமை ஒதுக்கி வந்தேன். ஒரே ஒரு கேள்வி கேளுங்கள். நான் மீண்டும் ஒரு ஆங்கில தொலைக்காட்சி இந்தி தொலைக்காட்சியில் போவதனால் நான் சுருக்கமா மாலை கண்டிப்பாக வருகிறேன். ஒரு கேள்வி கேளுங்க அருண்.
Sure sir. Kaun Banega CM அப்படின்றதுதான் இந்த குரோர்பதிக்கு பதிலாக நான் சிஎம்.
நிதிஷ்குமார் நிதிஷ்குமார் நிதிஷ்குமார். இதுல ஒரு சின்ன ஒரு Chanakya நேயர்களுக்கு டெல்லி லீக் சொல்ல வேண்டும் என்றால் 74 74 எப்படி 101 101 சீட்டு போட்டாங்களோ 74% ஸ்ட்ரைக் ரேட் இருக்கு பாருங்க. ஆனா நிதிஷ்குமாரை விட அதை விட காங்கிரஸ் தான் ரொம்ப மோசம். காரணம் என்னென்று கேட்டால் காங்கிரசுக்கு இனிமேல் வட இந்தியாவிலும் சரி இந்தியாவிலும் சரி காங்கிரசுடைய எதிர்காலம் செத்து போச்சு, தவசம் பண்ணியாச்சு காங்கிரசுக்கு என்பதுதான் என்னுடைய கருத்து.
ரொம்ப நன்றி சார், எத்தனை நம்மோடு இணைந்து பேசியதற்காக. ரொம்ப பிஸி ஷெட்யூல் நம்மோடு இணைந்ததற்காக நன்றி.
Thanks.